சமூக ஆர்வலரின் ஆர்ப்பாட்டம். சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது, சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது காரேற்றி கொலை செய்த, காரேற்றி கொலை செய்த Samalapuram பேரூராட்சி தலைவர் மீது நடவடிக்கை.
Tiruppur Samalapuram பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி திமுக நிர்வாகி. அதே பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி தமிழக அரசோட ஊழல்களை சுட்டி காமிச்சு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது இவரது வழக்கம். Samalapuram பேரூராட்சியில நடந்த விதி மீறலை சுட்டிக்காட்டி கலெக்டர் ஆபீஸ்ல சமூக ஆர்வலர் பழனிசாமி மனு கொடுத்திருக்காரு. இதை தெரிஞ்சு கொந்தளிச்ச பேரூராட்சி தலைவர் மனு கொடுத்த சமூக ஆர்வலர் மேல கார் ஏத்தி கொன்னுட்டாரு. சம்பவம் நடந்தப்போ விநாயகா பழனிசாமி ஃபுல் போதையில் இருந்ததா சொல்லப்படுது. இந்த வழக்குல பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி அரெஸ்ட் ஆகி இப்போ ஜெயில்ல இருக்காரு. அவரை குண்டர் சட்டத்துல அரெஸ்ட் பண்ண வலியுறுத்தி இன்னைக்கு பல்லடத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு தலைவர் அண்ணாதுரை ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகிச்சாரு. ஆர்ப்பாட்டத்துல பல்வேறு சமூக மற்றும் வணிகர் அமைப்புகள் கலந்துகிட்டாங்க. சமூக ஆர்வலர்களுக்கு தமிழகத்துல பாதுகாப்பு இல்ல. குடி போதையில கார் ஓட்டி காட்டு மிராண்டித்தனமா சமூக ஆர்வலரை கொன்ன பேரூராட்சி தலைவரின் பதவி இன்னும் பறிக்கப்படல. ஆட்சியாளருங்க, அதிகாரிங்க யாரும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லாதது கண்டிக்கத்தக்கதுன்னு போராட்டத்துல கோஷம் எழுப்பியிருக்காங்க.
பழனிசாமி மீது காரேற்றி படுகொலை செய்த, காரேற்றிய படுகொலை செய்த திமுகவின் பிரசிடண்டை, திமுகவின் பேரூராட்சி தலைவரை, திமுகவின் பேரூராட்சி தலைவரை குண்டர் சட்டத்தில் கைது செய், குண்டர் சட்டத்தில் கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் தானா தமிழக அரசு, நியாயம் தானா தமிழக அரசு? தமிழக அரசு சமூக ஆர்வலை கொலை செய்யும், சமூக ஆர்வலரை கொலை செய்யும், சமூக ஆர்வலரை கொலை செய்யும் கொலையாளிகள் மீது நடவடிக்கை.